தியாகத்தின் சோதனை. இரவு இன்னும் ஆழமாகியிருந்தது. விக்கிரமாதித்தன் வேதாளத்தை மீண்டும் தோளில் சுமந்து காடு வழியாக நடந்து சென்றான். வேதாளம் வழக்கம் போல சிரித்துக்கொண்டே பேசத் தொடங்கியது. மன்னா, நீ அமைதியாகவே இருக்கிறாய். ஆனாலும் இந்த இரவு நீ உன் அறிவையும் சாந்தத்தையும் காப்பாற்றிக் கொள்ள முடியுமா என்று பார்ப்போம். இதோ இன்னொரு கதை. ஒரு பெரிய நகரம். தொலைதூரத்தில் உள்ள ஒரு ராஜ்யத்தில் ருத்ரசேனன் என்ற மன்னன் ஆட்சி செய்தான். அவன் ஆட்சியில் மக்கள் அமைதியாக வாழ்ந்தனர். அவனுக்கு ஒரு அழகான மனைவி, சுந்தரி. ஒரு நாள் சுந்தரி கனவில் தெய்வத்தை கண்டாள். தெய்வம் சொன்னது, நீங்கள் பிள்ளை இல்லாமல் இருக்கிறீர்கள். ஆனால் விரைவில் ஒரு மகன் பிறக்கும். அந்த மகன் உங்களுக்கு பெருமையையும் துயரத்தையும் ஒரே நேரத்தில் தருவான். வேட பிறந்த குழந்தை. சில மாதங்கள் கழித்து ஒரு ஆண் குழந்தை பிறந்தான். அவன் பெயர் சந்திரசேனன். அவனுக்கு ஆழமான கண்கள், பளிங்கு தோல், அறிவு நிறைந்த முகம். மன்னரும் மகாராணியும் அவனை மகிழ்ச்சியுடன் வளர்த்தனர். அவன் வளர்ந்தபோது அவனது அறிவு, துணிச்சல், கருணை எல்லாம் அவனது சிறப்பாகியது. ஓம் மர்ம முனிவர். ஒரு நாள் அரண்மனையில் ஒரு மர்மமான முனிவர் வந்தார். அவர் கூறினார், மன்னா, உங்கள் மகனுக்கு ஒரு விதி எழுதப்பட்டுள்ளது. அவனது வாழ்க்கை அவனது தியாகத்தால் மட்டுமே சிறக்க முடியும். அவர் ஒரு அமுத கிண்ணம் கொடுத்தார். இது அவனது சோதனை நாளில் உதவும். அதையும் சொல்லாமல் முனிவர் மறைந்தார். பயணம் தொடங்கியது. ஆண்டுகள் கழித்து சந்திரசேனன் தன்னை மக்களின் நலனுக்காக அர்ப்பணித்தான். ஒரு நாள் ஒரு கிராமம் கடும் பஞ்சத்தால் துன்பப்பட்டு அனைவரும் தாகத்தால் வாடினர். அங்கு தண்ணீர் எதுவும் இல்லை. முனிவர் கூறிய சோதனை நாள் வந்துவிட்டது. சந்திரசேனன் தன் கிண்ணத்தை எடுத்தான். அதிலிருந்த அமுதத்தை ஊற்றி பூமியில் சேர்த்தான். அந்த மந்திர அமுதம் நிலத்தை உயிர்ப்பித்தது. நீர் எழுந்தது. கிராமம் காப்பாற்றப்பட்டது. ஆனால் அந்த மந்திரம் அவனது உயிரையும் உறிஞ்சியது. அவன் மெதுவாக கீழே விழுந்தான். அவனது இறுதி. மன்னரும் மகாராணியும் துயரத்தில் மூழ்கினர். ஆனால் வானத்தில் ஒளி பரவியது. ஒரு தெய்வ குரல் ஒலித்தது. இந்த தியாகம் நாட்டுக்கே நித்திய நீரளித்தது. அவன் பெயர் என்றும் வாழும். அந்த நாளில் அந்த ஊர் தியாக நதி என்று அழைக்கப்பட்டது. வேதாளத்தின் கேள்வி. வேதாளம் விக்ரமனிடம் சிரித்து கேட்டது, மன்னா, ஒரு மனிதன் தன் உயிரையே அர்ப்பணித்து பிறரை காப்பாற்றினான். ஆனால் மன்னனும் மகாராணியும் அவனை உயிர்ப்பிக்க முயன்றிருந்தால் அது தெய்வ விரோதமா அல்லது அன்பின் கடமையா? விக்ரமன் சிந்தித்தான். பிறகு கூறினான், மனிதன் தன் உயிரை தியாகம் செய்வது உயர்ந்த செயல். ஆனால் தெய்வம் தீர்மானித்ததை மாற்ற முயல்வது அவனது ஆணவம். அதனால் மன்னன் அன்பால் அல்ல, தெய்வத்தின் விதியை புரிந்து அமைதியாக இருந்தால்தான் உண்மையான தந்தை. வேதாளம் சிரித்தது. நீ மீண்டும் சரியாக சொன்னாய் மன்னா என்று கூறி மீண்டும் மரத்துக்கு பறந்தது.